வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Nestle India 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ ஜியோஜித்தில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பைக்கால் கொடுத்துருக்குறாங்க நெஸ்லே இந்தியாவுக்கு. இவங்களுடைய ரெவென்யூ சிஜிஆர் வந்து 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எப்போன்னா 2026-27 அந்த காலகட்டங்களுக்கு இருக்குது. அப்படின்னா ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அடுத்த மார்ச் வரைக்கும் அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. ஸோ நமக்கு என்ன வந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ராக்கெட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டை மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1293 டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1297ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷன் சொல்லியிருக்கு. 1 இயர் ஃபார்வர்டுக்கு ஃபேர்லி வேல்யூன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஹைலி எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பிஇ பார்த்தோம்னா 84, பிபி பார்த்தோம்னா 56. ஸோ இது ஹைலி எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஆஸ் லாங் அஸ் பிஸ்னஸோடைய க்ரோத் ஆஸ்பெக்டில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதும் சரி, அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ், இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்போ தான் வந்து கரெக்ஷனை லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நம்ம அதை குவார்டர்லி அப்டேட்டில் ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்டு வருவோம். போன தடவை செகண்ட் குவார்ட்டருக்கு நம்ம போட்டிருந்த அந்த ரேஞ்சு கரெக்டாக போயிட்டு முட்டிட்டு வந்துட்டு இருந்திருக்கிறான். நான் அதை பார்த்து கிளைம் பண்ண முடியாது, பட் நான் அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு சொல்கிறோம் நம்ம. சரி, பெக் டிடிஎம் பார்த்தோம்னா -3.3 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து நெகட்டிவாக இருக்குது. நெகட்டிவாக இருக்குன்னாலுமே இது ஒரு டைப் ஆஃப் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அஃபோர்டபிலிட்டின்னு நம்ம பேச முடியாது. பெக் ரேங்கிங்கில் நம்மளோட இதில் வந்து பார்த்தோம்னா -3.4 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இந்த பெக் ரேங்கிங்கிறது இது நம்மளுடைய ஃபார்முலாவில் போடுறது. ஸோ இப்போ அதையே வந்து இதில் போட்டு வச்சுருந்தேன், இதை ஆட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பெக் ரேங்கிங்கில் -3.4 இருக்குது. -3.4 அப்படின்னு சொல்லும்போது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். அது பாசிட்டிவாக டேர்ன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். இதுதான் நான் எடுக்கக்கூடிய டெசிஷனாக இருக்கும், பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து -1.8 இருக்குது. ரிலேட்டிவ் NIFTY 50யோட 1 இயர் போன இயர்ஸோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவாக 6.7% கொடுத்துருக்கு. 1 இயர் பீட்டா ஸ்கோர் 0.72 அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இருக்குது. ஸோ இப்போ அதனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 2020 5 to 26 பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சமாக குறையுது. ஒரு அது வந்து 0.5% கிட்டக்க குறையுதுன்னு வச்சுக்குவோம். 0.5%. 26க்கு பிறகு, அது 26 தான் இப்போ நம்ம மார்ச்சோட முடிஞ்சிருமே. திருப்பி அடுத்து ஏப்ரல் மாதத்தோட கணக்குன்னு பார்க்கும்போது இவன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 10% குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் அவன் ஜியோஜித்லேயும் சொல்லியிருந்தாங்க 10% குரோத்துக்கு. ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இந்த குரோத்துனால இவங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு 2025-26க்கு பார்த்தோம்னா 130 25க்குன்னு போட்டிருக்கிறான். 134%ன்னு கூடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். அது ஆக்சுவலாக முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோமே, அது முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ இனிமேல் அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். Q2 வரைக்கும் தான் ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு 2026இல் இவங்களுக்கான வாய்ப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 2025ல ஹை அண்ட் லோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 2025 செப்டம்பர் மாதம் ஹை வச்சிருக்கிறான் 1389. மார்ச் 2025 மார்ச் வந்து லோ வச்சிருக்கிறான் 1055. சப்போஸ் வந்து மார்ச் லோ வைக்கிறது தான் இவனுடைய பிஹேவியராக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நம்ம இப்போ கொஞ்சம் உஷாராக வெயிட் பண்ணணுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். அது பிஹேவியராக இருக்காங்கிறத நம்ம தான் வெரிஃபை பண்ணிக்கணும். நான் வெரிஃபை பண்ணலை, ஆனால் வெரிஃபை பண்ணிக்கணும் நம்ம. சரி, இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 1253. இதுக்கு இப்போ மேலே தான் இருக்கிறான், ஒரு சின்ன ஒரு கரெக்ஷனில் இருக்கிறான். சப்போஸ் இது அப்படியே வந்து ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டாக மாறுச்சுன்னு வச்சுக்கோ. ஏன்னா இப்போ மேலே இருக்கிறதுனால நம்ம வந்து ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டாக மாறுச்சு, கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து R1 1376 to 1451, R2 1487லேருந்து 1510. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா நேரோவாக வருது. இந்த டிஸ்டன்ஸ் நேரோவாக வருதுன்னா இது R2 மேலே உடைக்குமாங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் R3 1632லேருந்து 1708. இப்போ நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம், மார்ச் மாதம் லோ வைக்கிறது இதனுடைய பேட்டர்னாக இருந்தால் இப்போ ஏறாது, பேட்டர்னாக இருந்தால் இப்போ ஏறாது, அதையும் கவனத்தில் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து சப்போஸ் பிரேக் பாயிண்டான 1253 கீழே உடைச்சது அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது S1 1195, S2 997, S3 938. இது நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. சப்போஸ் கரெக்ஷன் லீட் எடுத்து S1 கீழே உடைச்சான்னா இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பை ஃபில் பண்ணுறானா அப்படின்னு பார்க்கணும். அந்த கேப்பை ஃபில் பண்ணி கீழே சப்சிக்வெண்ட்டாக உடச்சி கொண்டு வந்தாங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னாக்க ஒரு ரேஞ்ச் பவுண்டு மாதிரி இந்த இது வந்து நமக்கு ரேஞ்ச் இது கிடைக்குது. S2 S3 பார்த்தோம்னா ஒரு ரேஞ்ச் பவுண்டு மாதிரி இருக்குது. சர சர சரசரன்னு வந்தா அப்படின்னு சொன்னால் S2 அப்படியே S3 diversion ஆகி மேலே போகலாம். அது கீழே விழுந்தால் அதோட பிஹேவியரை பற்றி நம்ம பேசுகிறோம். அது மாதிரி வந்தால் ஸோ எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். என்ன பேட்டர்ன் இருக்குங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த குவார்ட்டரில் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்லையும் நம்ம வந்து இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நம்மளோட பயணிச்சிருக்கு. ரொம்ப நன்றி. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக.